வணக்கம். Welcome back to our TN வேலைவாய்ப்பு சேனல். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அதாவது தமிழக அரசுலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு நிரந்தரமான அரசு பணியிடங்கள் அப்படின்றது வேலைவாய்ப்பு அறிவிப்பு அப்படின்றது வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அதாவது பார்த்தீங்கன்னா ரெக்கார்டு சரிபார்க்கக்கூடிய வேலை, கிளார்க்கு பணி போன்ற பதவிகள் வந்து பார்த்தோன்னா கொடுத்துருக்காங்க. ஸோ இதற்கான கல்வி தேதி பார்த்தீங்கன்னா 10th 12th any degree complete பண்ணவங்க நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கடைசி தேதின்னு பார்த்தோம்னா 3/1/2025க்குள்ளே நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இது வந்து நம்ம ஆஃப்லைனில் மட்டும் தான் அப்ளை பண்ண முடியும். எப்படி அப்ளை பண்ணுறது, நோட்டிஃபிகேஷன் என்ன டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க, சம்பள விகிதம் என்ன, வயது தகுதிகள் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்ற எல்லாமே இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு புதுசாக வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா ஒரு லைக் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் பண்ணக்கூடிய ஒவ்வொரு லைக்கும் தான் எனக்கு அடுத்தடுத்த வீடியோக்கள் போகிறதுக்கு சப்போர்ட்டாக இருக்கும். ஸோ லைக் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். முதல்ல இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் எப்படி ஃபில் பண்ணுறது அப்படின்றத பார்த்துடலாம். ஸோ முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்கும் பணியிடத்திற்கான பெயர் கேட்டிருக்காங்க. ஸோ நீங்கள் என்ன போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ண போகிறீங்க, அதாவது ஜூனியர் அசிஸ்டண்ட், அதாவது டைப்பிஸ்ட், அந்த மாதிரி என்ன போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ண போகிறீங்களோ அந்த போஸ்ட்டோட நேம் அப்படின்றத நீங்கள் மென்ஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ வந்து பார்த்திங்கன்னா பெயர், அதாவது முழு பெயர் எழுத சொல்லியிருக்காங்க. ஸோ இன்சியலோட பார்த்திங்கன்னா உங்களுடைய நேம் அப்படின்றது பிழை இல்லாமல் எழுதிருங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து தந்தை அல்லது கணவர் அல்லது பாதுகாவலர் பேர் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மேரிட் அப்படின்னா கணவர் பேர் கொடுங்க, அப்படி இல்லைன்னா அப்பா பேர் அப்படின்றத நீங்கள் மென்ஷன் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்து நிலையான முகவரி கேட்டிருக்காங்க. அதற்கான சான்று அப்படின்றது நீங்கள் இணைக்கப்பட வேண்டும் சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் இப்போ கரண்ட்டாக என்ன அட்ரஸில் இருக்கீங்களோ அந்த அட்ரஸ் வந்து நீங்கள் அந்த காலத்தில் ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதற்கான ஒரு ப்ரூஃப் வந்து நீங்கள் அட்டாச் பண்ணுற மாதிரி இருக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா ஆதார் கார்டு கூட நீங்கள் அட்டாச் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்து 12 இலக்க ஆதார் அட்டை எண் குறிப்பிடவும், அதில் சான்று இணைக்கப்பட வேணும்னு சொல்கிறாங்க. ஸோ அதற்கான ஜெராக்ஸ் காப்பி, ஆதார் கார்டோ ஜெராக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அட்டாச் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அந்த நம்பர் வந்து நீங்கள் எழுதிருங்க. 12 இலக்க ஆதார் நம்பர் வந்து எழுதிருங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பாலினம் கேட்குறாங்க, ஆண் பெண் அப்படின்றது கொடுத்துருக்காங்க. ஸோ அதை நீங்கள் டிக் பண்ணிவிட்டு நீங்கள் ஆண் பெண் அப்படின்றது என்னென்ன மென்ஷன் பண்ணி எழுதிருங்க. ஸோ திருமணம் ஆனவர் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ திருமணம் ஆனவர்னா எஸ்ன்றது கொடுத்துருங்க, ஆமன்றது கொடுங்க, அப்படி இல்லைன்னா இல்லைன்றதை மென்ஷன் பண்ணிடுங்க. ஸோ அடுத்து ஜாதி மற்றும் மதம் கேட்டிருக்காங்க. ஸோ சான்று இணைக்கப்பட வேண்டும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் என்ன கம்யூனிட்டி கேட்டகரியில் வரீங்களோ அதை வந்து மென்ஷன் பண்ணிடுங்க. அதுக்கான அந்த கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் அப்படின்றது நீங்கள் அட்டாச் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதுதான் கொடுத்துருக்காங்க. அடுத்து பிறந்த தேதி மற்றும் வயது, அதற்கான சான்று இணைக்கப்பட வேண்டும் சொல்கிறாங்க. ஸோ பிறந்த தேதி வந்து பார்த்தோம் அப்படின்னா அதாவது தேதி, அதே மாதிரி பார்த்தோன்னா மாதம், அப்புறம் வருடம். ஸோ இந்த ஃபார்மேட்டில் வந்து நீங்கள் எழுதிருங்க. இப்போ கரண்ட்டாக உங்களுக்கு என்ன ஏஜ் அப்படின்றது மேலே மென்ஷன் பண்ணிடுங்க. ஸோ அதற்கான ஒரு ப்ரூஃப் அப்படின்றத நீங்கள் அட்டாச் பண்ணணும். அது உங்களுடைய ஆதார் கார்டு கூட நீங்கள் அட்டாச் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா உங்களுடைய 10th mark sheet கூட நீங்கள் அட்டாச் பண்ணிக்கலாம். அதில் கரெக்டான டேட் ஆஃப் பர்த் அப்படின்றது கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி நீங்கள் அட்டாச் பண்ணுற மாதிரி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து கல்வி தகுதி சான்று இணைக்கப்பட வேண்டும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்களோ, அதாவது நீங்கள் யூஜி கம்ப்ளீட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அதுக்கான டிகிரிக்கான அந்த சர்டிஃபிகேட், இல்லை 12th முடிச்சிருக்கீங்கன்னா அதுக்கான சர்டிஃபிகேட், 10th முடிச்சிருக்கீங்கன்னா அதற்கான சர்டிஃபிகேட், அது வந்து பார்த்தீங்கன்னா ஜெராக்ஸ் காப்பி அப்படின்றத அட்டாச் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ வந்து அதுதான் கொடுத்துருக்காங்க, சான்று இணைக்கப்பட வேண்டும்ன்றது. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா தொழில்நுட்ப தகுதிகள், அது உள்ளிட்ட பிற தகுதிகள் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ சான்று இணைக்கப்பட வேண்டும் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா டெக்னிக்கல் குவாலிஃபிகேஷன், உங்களுக்கு டைப் ரைட்டிங் தெரியும், இல்லை சிஓஏ வந்து பார்த்தீங்கன்னா முடிச்சிருக்கீங்க, இந்த மாதிரி ஏதாவது சர்டிஃபிகேட்ஸ் இருக்குது அப்படின்னா நீங்கள் அதற்கான அந்த ப்ரூஃப் வந்து நீங்கள் அட்டாச் பண்ணுற மாதிரி இருக்கும். சர்டிஃபிகேட் ஜெராக்ஸ் அப்படின்றது.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அடுத்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா, இதர தகுதிகள் எதுவும் இருப்பின் அதன் விவரம் வந்து கேட்குறாங்க. ஸோ அதற்கான சான்று அப்படின்றது இணைக்கணும்னு சொல்கிறாங்க. ஸோ அதாவது ஏதாவது அடிஷ்னல் குவாலிஃபிகேஷன் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா நீங்கள் அதை மென்ஷன் பண்ணிவிட்டு அதற்கான அந்த ப்ரூஃப் வந்து பார்த்தீங்கன்னா ஜெராக்ஸ் காப்பி நீங்கள் அட்டாச் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அடுத்து விண்ணப்பிக்கும் பணியில் முன் அனுபவம் இருப்பின் அதன் விவரம் வந்து கொடுத்துருக்காங்க. பிற நிறுவனங்களில் பணிபுரிந்த அனுபவம், அதாவது பார்த்தீங்கன்னா நீங்கள் வேறு எங்கேயாவது ஒர்க் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா, இப்போ சப்போஸ் ஒரு போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ண போகிறீங்க, அதோட ரிலவெண்ட்டாக எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா அதை சார்ந்து நீங்கள் ப்ரூஃப் அப்படின்றத அட்டாச் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா மென்ஷன் பண்ண சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு அப்படி எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தது அப்படின்னா நீங்கள் அதை வந்து இதில் நீங்கள் இந்த காலத்தில் ஃபில் பண்ணுங்கள். அப்படி இல்லை அப்படின்னா அதை நீங்கள் பிளாங்காக விட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அடுத்து என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். இந்து சமய அறநிலையத்துறையின் ஆளுகையின் கீழ் உள்ள முதுநிலை அல்லாத திருக்கோயில் பணியாளர்கள் அதன் விவரம் வந்து கேட்குறாங்க. ஸோ அந்த மாதிரி நீங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா அதனுடைய டீட்டெயில்ஸ் அப்படின்றது கொடுங்க. அப்படி இல்லைன்னா இல்லை அப்படின்றத மென்ஷன் பண்ணிடுங்க. அடுத்து நன்னடத்தை சான்று கேட்குறாங்க பாருங்கள். இறுதியாக பயின்ற பள்ளி அல்லது கல்லூரியில் பெறப்பட்ட சான்று நகல். ஸோ வந்து பார்த்தோம் அப்படின்னா நீங்கள் கடைசியாக ஸ்கூல் அல்லது காலேஜ் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருப்பீங்க. ஸோ அங்கே அந்த கான்டாக்ட் சர்டிஃபிகேட் அப்படின்றது உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. ஸோ டிசிலே பார்த்தீங்கன்னா மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அதவே நீங்கள் ப்ரூஃபை வந்து அட்டாச் பண்ணிக்கலாம். ஸோ அதுதான் கேட்டிருக்காங்க. அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, அரசியல் பதிவு பெற்ற அதிகாரியிடம் 1/11/2024க்கு பின்னர் பெறப்பட்ட நன்னடத்தை சான்று நகல் இணைக்கப்பட வேண்டும். அதாவது ஒரு அரசு அதிகாரிகிட்ட, அதாவது அரசியல் பதிவு பெற்ற அதிகாரிகிட்ட வந்து பார்த்தோம் அப்படின்னா 1/11/2024க்கு பிறகு பார்த்தோம் அப்படின்னா நீங்கள் ஒரு அந்த நன்னடத்தை சான்று அப்படின்றத நீங்கள் வாங்குற மாதிரி இருக்கும். ஸோ அதற்கான ஜெராக்ஸ் காப்பி எப்படி நீங்கள் அட்டாச் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதுதான் கேட்டிருக்காங்க. அடுத்து குற்றவியல் நடவடிக்கை இருப்பின் அதன் விவரம் கேட்குறாங்க. ஸோ டீட்டெயில்ஸ் இருந்தால் மென்ஷன் பண்ணுங்கள், அப்படி இல்லைன்னா இல்லை அப்படின்றத கொடுத்துருங்க. அடுத்து தொலைபேசி எண் வந்து கேட்டிருக்காங்க, கைபேசி எண், மின்னஞ்சல் முகவரி இந்த மாதிரி வரிசையாக கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஆக்டிவாக இருக்கக்கூடிய மெயில் ஐடி, மொபைல் நம்பர் இது எல்லாமே வந்து மென்ஷன் பண்ணிடுங்க. அது மிஸ்டேக் இல்லாமல் எழுதிருங்க. ஏன்னா ஃபர்தராக வந்து உங்களுக்கு கம்யூனிகேட் பண்ணுறது ஒன்று மெயில் ஐடியில் கம்யூனிகேட் பண்ணுவாங்க, அப்படி இல்லைன்னா மொபைல் நம்பருக்கு கால் பண்ணுவாங்க. ஸோ அதனால் நீங்கள் அதை கரெக்டாக வந்து மென்ஷன் பண்ணிடுங்க. அடுத்து உறுதிமொழி அப்படின்றது கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த டீட்டெயில் எல்லாமே நீங்கள் ஃபில் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃபில் பண்ணிவிட்டு விண்ணப்பதாரர் கையொப்பம் அப்படின்றத கேட்டிருக்காங்க. ஸோ அதை நீங்கள் வந்து சைன் பண்ணிடுங்க. ஸோ இதுதான் அப்ளிகேஷன் ஃபார்மெட் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இப்போ நோட்டிஃபிகேஷனில் என்ன டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க, என்னென்ன வந்து பதவிகள் இருக்குது, கல்வி தகுதி என்ன அப்படின்றதெல்லாம் அடுத்து பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வேலைவாய்ப்பு அறிவிப்பு அப்படின்றது எங்கேருந்து வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது அருள்மிகு பட்டீஸ்வர சுவாமி திருக்கோவில், பேரூர், கோவை மாவட்டத்திலேருந்து பார்த்தீங்கன்னா இந்த வேலைவாய்ப்பு அறிவிப்பு அப்படின்றது கொடுத்துருக்காங்க. ஸோ என்ன சொல்கிறாங்க அப்படின்றத பார்க்கலாம். அதாவது கோவை மாவட்டம் பேரூர் வட்டம் பேரூர் அருள்மிகு பட்டீஸ்வர சுவாமி திருக்கோயிலில் கீழ்கண்ட விவரப்படியான காலி பணியிடங்களுக்கு தகுதியுள்ள இந்து சமயத்தை சார்ந்த நபர்களிடமிருந்து 3/1/2025 அன்று மாலை 5:45 மணிக்குள் விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகிறதுன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ கடைசி தேதி 3/1/2025. ஸோ அந்த டேட்குள்ளே அப்ளை பண்ணிடுங்க. அதற்கு பின்னர் வரப்பெறும் விண்ணப்பங்கள் எக்காரணத்தை கொண்டும் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதர விவரங்களை அலுவலக நாட்களில் அலுவலக நேரத்தில் வந்து கேட்டு தெரிந்து கொள்ள கேட்டுக்கொள்ளப்படுகிறது அப்படின்னு கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நீங்கள் இந்த வெப்சைட்லேயே போய் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதற்கான லிங்க் அப்படின்னு நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். சரி, நீங்கள் வந்து அதன் மூலியமாக வந்து அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் அப்படின்னு டவுன்லோட் பண்ணிவிட்டு நீங்கள் அதை பிரிண்ட் அவுட் எடுத்து இப்போ நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்தோம் இல்லையா, அந்த அப்ளிகேஷன் ஃபார்மை நீங்கள் ஃபில் பண்ணிவிட்டு அந்த ஜெராக்ஸ் காப்பி எல்லாமே வச்சு அட்டாச் பண்ணி அனுப்புகிற மாதிரி இருக்கும். ஸோ இப்போ என்னென்ன போஸ்ட்டு கொடுத்துருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அந்த நோட்டிஃபிகேஷன் பொறுத்தளவு என்ன கொடுத்துருக்காங்கன்னா, அதாவது இளநிலை உதவியாளர்ன்ற போஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ 2 பணியிடங்கள் அப்படின்றது இருக்குது. சம்பள வீதம் பார்த்தோன்னா 18,500 ரூபாயிலிருந்து 58,600 ரூபா வரை இருக்கும். அதாவது லெவல் 22 கீழே வந்து பார்த்திங்கன்னா சம்பள வீதம் அப்படின்றது இருக்கும். இதற்கான கல்வி தகுதி பார்த்தோம் அப்படின்னா 10ஆம் வகுப்பு தேர்ச்சி அல்லது அரசால் அங்கீகரிக்கப்பட்ட அதற்கு இணையான கல்வி தகுதி பெற்றிருத்தல் வேண்டும் கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்து சீட்டு விற்பனை எழுத்தர், அதில் ஒரு வேக்கண்ட்டை கொடுத்துருக்காங்க. சேலரியுமே அதே தான் கொடுத்துருக்காங்க, லெவல் 22 கீழே வரக்கூடியது. ஸோ 18,500 ரூபாயிலேருந்து 58,600 ரூபா வரை இருக்கும். கல்வி தகுதின்னு பார்த்தோம் அப்படின்னா 10ஆம் வகுப்பு தேர்ச்சி அல்லது அதற்கு அரசால் அங்கீகரிக்கப்பட்ட இணையான கல்வி தகுதி பெற்றிருத்தல் வேண்டும் கொடுத்துருக்காங்க. ஸோ மூன்றாவது பதிவறை எழுத்தர், அதாவது பார்த்தீங்கன்னா ரெக்கார்டு கிளர்க் அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் ஒரு போஸ்ட் இருக்குது. ஸோ வந்து பார்த்தோன்னா சம்பள வீதம் வந்து 15,900லேருந்து 50,400 ரூபா வரை இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். லெவல் 17 கீழ் வரக்கூடியது. ஸோ வந்து பார்த்தோன்னா அதற்குமே கல்வி தகுதி 10ஆம் வகுப்பு நீங்கள் தேர்ச்சி பெற்றிருக்கணும், இல்லை அதுக்கு இணையான கல்வி தகுதின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்து பார்த்தோன்னா துப்புரவு பணியாளர், அதாவது பெருக்குபவர், ஒரு வேக்கண்டை கொடுத்துருக்காங்க. ஸோ லெவல் 10 கீழ் வரக்கூடியது. சம்பள வீதம் 10,000 ரூபாயிலிருந்து 31,500 ரூபாய் வரை இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து கல்வி தகுதின்னு பார்த்தோம்னா தமிழில் படிக்க மற்றும் எழுத தெரிந்திருக்க வேண்டும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து பார்த்தோன்னா மொத்தமாக ஒரு 5 காலி பணியிடங்கள் அப்படின்றத கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வந்து பார்த்தோம் அப்படின்னா இதுதான் டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஸோ அது கீழே நிபந்தனைகள் அப்படின்றதெல்லாம் கொடுத்துருக்காங்க. விண்ணப்பதாரர் 1/7/2024 அன்று 18 வயது பூர்த்தி அடைந்தவராகவும் 45 வயதுக்கு உட்பட்டவராகவும் இருத்தல் வேண்டும் சொல்லியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வந்து பார்த்தோம் அப்படின்னா நீங்கள் செக் பண்ணி பாருங்கள் நிபந்தனைகள் என்ன கொடுத்துருக்காங்க என்னன்றது. ஸோ என்ன அட்ரஸுக்கு அனுப்பணும் அப்படின்னு டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்ம செக் பண்ணி பார்ப்போம். அதாவது இத்திருக்கோயில் அலுவலகத்தில் அலுவலக நாட்களில் காலை 10 மணி முதல் மாலை 5:45 மணி வரை ரூபாய் 100 செலுத்தி விண்ணப்ப படிவம் நேரில் பெற்றுக்கொள்ளலாம் கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து பார்த்தோம் அப்படின்னா நீங்கள் வந்து ஆன்லைனில் டவுன்லோட் பண்ணிக்கலாம், இல்லை டேரெக்டாக போய் வாங்கினாலும் வாங்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து விண்ணப்பதாரர் விண்ணப்பிக்க வேண்டிய முகவரி கொடுத்துருக்காங்க பாருங்கள். உதவி ஆணையர் செயல் அலுவலர், அருள்மிகு பட்டீஸ்வர சுவாமி திருக்கோயில், பேரூர் வட்டம், கோவை மாவட்டம் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த அட்ரஸுக்கு தான் நீங்கள் அனுப்புகிற மாதிரி இருக்கும் அப்ளிகேஷனை. ஸோ நம்ம அப்ளிகேஷன் பார்த்தாச்சு. நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தோம் அப்படின்னா அப்ளிகேஷன் ரெண்டுமே வந்து பார்த்தோன்னா நம்ம லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் டவுன்லோட் பண்ணிட்டு நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Okay, thank you.